வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். ஒரு சாது ஒரு குகைக்குள்ள ரொம்ப வருஷமா தவம் பண்ணி வாழ்ந்துகிட்டு இருக்காரு. பக்கத்துல இருக்கிற கிராமத்து மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, மதிய நேரம் மட்டும் இந்த சாதுக்கு உணவை சமைச்சு கொண்டு வந்து அந்த குகைக்கு முன்னாடி வச்சிருவாங்க. அந்த நேரம் பார்த்து சாது குகையை விட்டு வெளியில வருவாருங்க. வந்தவுடன் அவர் என்ன தெரியுமா பண்ணுவாரு? இந்த மதிய உணவை எனக்கு கொடுத்த என் தந்தைக்கு நன்றி, என் தந்தை இல்லைன்னா இந்த மதிய உணவு எனக்கு கிடைச்சிருக்காது அப்படின்னு சொல்வாருங்க. தந்தைன்னு அவர் யார சொல்றாரு அப்படின்னா இறைவனை சொல்றாரு. ஒவ்வொரு நாளும் மதியம் குகையை விட்டு வெளியே வந்து அந்த உணவை பார்த்தவுடன், இந்த உணவை எனக்கு கொடுத்த தந்தைக்கு நன்றி, என் தந்தை இல்லைன்னா இந்த உணவு எனக்கு கிடைச்சிருக்காது அப்படின்னு உணர்வுபூர்வமா சொல்லிட்டு அப்புறம் தான் அந்த உணவை சாப்பிடுவாருங்க. இதை பார்த்த அந்த ஊர் மக்களுக்கு ஒரு குழப்பம் இருந்தது. நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு வந்து இந்த உணவை கொடுக்குறோம், இவர் தந்தைக்கு நன்றின்னு சொல்றாரு, நமக்கு ஒரு நன்றி கூட சொல்லவே இல்லையே அப்படின்ட்டு அவங்க ஒரு திட்டம் தீட்டுறாங்க. அந்த கிராமத்து மக்கள் ரெகுலரா ஒரு குறிப்பிட்ட நேரத்துல போய் மதியம் குகைக்கு முன்னாடி உணவை வைப்பாங்க. அன்னைக்குன்னு பார்த்து என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னா, உணவை கொண்டு போய் அவங்க குகைக்கு முன்னாடி வைக்கலங்க, மறைஞ்சிருந்து பாக்குறாங்க இந்த சாது என்னதான் பண்றாரு அப்படின்னு. சாதுவும் அந்த குறிப்பிட்ட நேரத்துல குகையை விட்டு வெளியில வராரு. உணவு இல்லையே அப்படின்னு பார்த்துட்டு மறுபடியும் குகைக்குள்ள போறாருங்க. இந்த மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை குகையை விட்டு வெளியில அந்த சாது வந்து பாக்குறாரு, உணவு வந்துருச்சா அப்படின்னு. வரலன்னு தெரிஞ்சவுடன் மறுபடியும் குகைக்குள்ள போயிடுறாருங்க. இரவு நேரம் ஆயிடுச்சு. சாது குகையை விட்டு வெளியில வராரு. ஊர் மக்கள்லாம் குகை முன்னாடி நிக்கிறாங்க. ஊர் மக்கள் சிரிச்சபடி சாது கிட்ட கேக்குறாங்க, என்ன உங்க தந்தை இன்னைக்கு மதிய உணவு உங்களுக்கு கொண்டு வந்து தரலையா அப்படின்னு. புன்னகையோட சாது ஊர் மக்கள் கிட்ட சொல்றாரு, நான் தினமும் ஒருவேளை தான் சாப்பிடுவேன், மதிய நேரத்துலதான் எனக்கு பசிக்கும், சாப்பிடணுங்கிற அந்த எண்ணத்தை நான் வெளிப்படுத்துவேன், மதிய உணவு சாப்பிடணுங்கிறது என்னுடைய திட்டமா இருக்கும். அந்த சிந்தனையிலேயே குகையை விட்டு வெளியே வரும்போது உணவு இருக்கும், நான் என் தந்தைக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு நான் சாப்பிடுவேன், அது என்னுடைய திட்டம். ஒவ்வொரு நாளும் அதுதான் இத்தனை வருஷமா நிறைவேறிட்டு இருந்தது. இன்னைக்கு நான் குகையை விட்டு வெளியே வந்த போது உணவு இல்லை. இறைவன் எனக்கு இன்னைக்கு உணவு வேணாம்னு நினைச்சிருக்காரு. இவ்வளவு நாளா என்னுடைய திட்டம் தான் நிறைவேறி இருக்கு. ஆனா முதல் தடவையா இன்னைக்கு இறைவனுடைய திட்டம் என் வாழ்க்கையில நிறைவேறி இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் உணவு சாப்பிட்டிருந்தா கூட இவ்வளவு நிறைவா உணர்ந்திருக்க மாட்டேன். இன்னைக்கு இறைவனுடைய திட்டம் என் வாழ்க்கையில நிறைவேறி இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப மனநிறைவா நான் உணர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதை கேட்டவுடன் ஊர் மக்கள்லாம் வியந்து போயிட்டாங்க. சாது இறைவன் மேல எவ்வளவு பக்தியோட இருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க செய்த செயலுக்காக அவர்கிட்ட ஆத்மார்த்தமா மன்னிப்பு கேட்டிருக்காங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது நம்ம சந்தோஷமா இருப்போம், நம்ம திட்டம் நிறைவேறிச்சு அப்படின்னு. ஆனா நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி விஷயங்கள் நடக்காத போது நம்ம திட்டம் நிறைவேறாம போயிருக்கலாங்க. ஆனா அங்க இறைவனுடைய திட்டம் நிறைவேறிருக்கு அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு வேணுங்க. இறைவனுடைய திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல நம்மளால புரிஞ்சுக்க முடியாதுங்க, அது சவாலா தான் இருக்கும்.
நம்ம கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியில வரணும்னு தான் இறைவன் விரும்புவாருங்க. நம்ம குறுகிய வட்டத்துல இருந்து வெளியில வந்து வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான் இறைவனுடைய திட்டமா இருக்குங்க. அதனால உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி விஷயங்கள் நடக்காத போது அந்த நேரத்துல அந்த சூழ்நிலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் திறந்த மனநிலையோட இருங்க. அந்த சூழ்நிலையின் மூலமாக இறைவன் உங்களை நேர்த்தியா வழி நடத்துவாருங்க. இறைவனுக்கு தெரியுங்க இந்த வாழ்க்கை ரொம்ப சவாலா இருக்கும் அப்படின்னு. அதனால எல்லா சுமைகளையும் நம்ம தான் சுமக்கணும்னு அவர் விரும்பலைங்க. இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது அந்த நேரத்துல அந்த சூழ்நிலையை நம்ம இறைவன் கிட்ட அர்ப்பணிச்சிருந்தோங்க. சரணாகதி மனநிலையோட நம்ம வாழ்க்கையை வாழணும்னு தான் இறைவன் விரும்புறாரு. இப்ப பஸ்ல ட்ரெயின்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம லக்கேஜ் வைக்கிறதுக்குன்னு தனியா இடம் இருக்குங்க. நம்ம அந்த லக்கேஜை தலையில தூக்கி சுமந்துட்டே பயணம் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. வாழ்க்கை பயணத்திலயும் அதே மாதிரிதாங்க. நம்முடைய வாழ்க்கையில இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது அந்த நேரத்துல அந்த சுமையை இறைவன் கிட்ட நம்ம இறக்கி வைக்கணும் அப்படின்னு தான் இறைவனும் விரும்புவாருங்க. இப்ப உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாங்க. இறைவனை மீறின விஷயம் எதுவும் கிடையாதுங்க. இறைவன் உங்க பக்கம் இருக்காருங்கிற நம்பிக்கையோட உங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. உங்களுடைய மனம், உடல், ஆன்மா எல்லாத்தையும் இறைவன் கிட்ட அர்ப்பணிச்சிருங்க. இந்த மாதிரி ஒரு மனப்பக்குவத்துல உங்க வாழ்க்கையை வாழும்போது அந்த இறைசக்தி உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்துங்க. இறைவனுடைய அருளை நம்ம எல்லாருனாலையும் பெற்றுக்கொள்ள முடியுங்க. இறைவனுடைய அருள் நம்ம வாழ்க்கையில வந்துருச்சுனாலே நம்ம வாழ்க்கையில இருக்கிற தடைகள் எல்லாம் நீங்கிடுங்க. அந்த இறை அருளை நம்ம பெற்றுக்கொள்வதற்கு நம்ம என்ன தன்மையை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். குமார்னு ஒரு இளைஞன் ரொம்ப வறுமையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா இறந்துடுறாங்க. அவங்க அப்பாவுடைய கடனை அடைக்கிறதுக்கே அவன் சம்பாதிக்கிற பணம் எல்லாம் செலவாயிடுதுங்க. இந்த சூழ்நிலையில தான் அந்த கிராமத்துல வாழ்ற ஒரு முதியவர் குமார் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாரு. பக்கத்துல மலை மேல ஒரு மகான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அந்த மகானை போய் நீ பாரு, அவரு உனக்கான தீர்வுகளை சொல்லுவாரு. இந்த இக்கட்டான சூழலிலிருந்து நீ வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அந்த முதியவர் அட்வைஸ் பண்றாரு குமார் கிட்ட. குமாரும் அந்த மலை மேல போய் அந்த மகானை சந்திக்கலாம் அப்படின்ட்டு கிளம்புறாங்க. குமார் அந்த மகானை சந்திக்க போய்கிட்டு இருக்கும்போது இருட்டிருச்சுங்க. ராத்திரி நேரம்ங்கிறதுனால ஒரு லாட்ஜ்ல குமார் தங்குறான். அந்த லாட்ஜ் ஓனர் ஒரு 50 வயது பெண். அந்த பெண் குமார் கிட்ட கேக்குறாங்க, எங்க நீ போற அப்படின்னு. உடனே குமார் சொல்றான், பக்கத்துல ஒரு மலை மேல ஒரு மகான் இருக்காரு, அவரை சந்திக்க நான் போறேன். எனக்கு சில குழப்பங்கள் இருக்கு, அதுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்காக நான் அவரை போய் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்றான். உடனே அந்த பெண் குமார் கிட்ட சொல்றாங்க, என்னுடைய மகள் பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் வாய் திறந்து பேசவே இல்லை, அவளுக்கு 20 வயது ஆகுது. அந்த மகான் கிட்ட உன்னால கேட்க முடியுமா, என்னுடைய மகள் எப்ப பேசுவா அப்படின்னு அந்த பெண் குமார் கிட்ட கேட்கிறாங்க. ரொம்ப உணர்வுபூர்வமா அவங்க இந்த கேள்வியை கேட்டதுனால குமார் நிச்சயமா அந்த மகான் கிட்ட நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அந்த லாட்ஜ்ல இருந்து குமார் கிளம்பி போறாங்க. குமார் ஒரு காட்டு பகுதிக்குள்ள நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அங்க ஒரு சாது கையில குச்சியோட நின்னுட்டு இருக்காரு. அந்த சாது குமார் கிட்ட கேக்குறாரு, எங்க நீ போற அப்படின்னு. குமார் சொல்றான், அந்த மலைக்கு மேலதான் ஒரு மகான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு, அவரை பார்க்க தான் நான் போறேன் அப்படின்னு இருக்காங்க. சாது குமார் கிட்ட சொல்றாரு, இப்ப என் கையில இருக்கிற குச்சி சாதாரண குச்சி இல்ல, இது காட்டுக்குள்ள இருந்து எனக்கு கிடைச்சது. நான் என்ன நினைச்சாலும் என்ன கேட்டாலும் இந்த குச்சி உடனே எனக்கு கொடுத்துரும். கேட்டதை கொடுக்கிற ஒரு அதிசய குச்சி இது, இது எனக்கு கிடைச்சிருக்கு. ஆனா இதெல்லாம் எனக்கு நிறைவை கொடுக்கல, எனக்கு இதெல்லாம் ஆசை கிடையாது. நான் முக்தி அடையணும், இறைநிலை அடையணும். நான் எப்ப இறைநிலை அடைவேன், எப்ப நான் முக்தி அடைவேன் அப்படிங்கிறத நீ சந்திக்கிற மகான் கிட்ட கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்ல முடியுமா அப்படின்னு அந்த சாது கேட்கிறாரு. குமாரும் நிச்சயமா நான் கேட்டுட்டு வந்து சொல்றேன் அப்படின்ட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. குமார் எப்படியோ கஷ்டப்பட்டு மலையேறி போய் அந்த மகானை சந்திக்கிறாங்க. குமாரை பார்த்தவுடன் மகான் சொல்றாரு, என்கிட்ட நீ ரெண்டு கேள்விகள் தான் கேட்கணும், அதற்கு மேல எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. நீ கேட்ட ரெண்டு கேள்விகளுக்கான பதில் நான் சொல்லிடுவேன், தீர்வுகள் உனக்கு கொடுத்துருவேன் அப்படிங்கிறாரு. குமாருக்கு ஒரே குழப்பங்க. அந்த லாட்ஜ் ஓனரும் சரி அந்த சாதுவும் ரொம்ப ஆர்வமா காத்துக்கிட்டு இருப்பாங்க, மகான் என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்னு. இப்ப குமாருடைய பிரச்சனைக்கான தீர்வும் மகான் கிட்ட கேட்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு கன்ஃபியூஷன் அவனுக்கு இருக்குங்க. என்ன பண்ணணும்னு தெரியல. கடைசியா என்ன தெரியுமா குமார் பண்றான், அவனுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு அவன் கேட்கலங்க. அந்த லாட்ஜ் ஓனர் மற்றும் அந்த சாதுனுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை மட்டும் குமார் மகான் கிட்ட கேட்கிறாங்க. அவன் பிரச்சனைகளை பத்தி எதுவும் அந்த மகான் கிட்ட குமார் பேசல. மகான் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த லாட்ஜ் ஓனருடைய மகளுக்கு உடனே கல்யாணம் பண்ண சொல்றாரு. அந்த பெண் கல்யாணம் பண்ண உடனே பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறாரு. அதே மாதிரி சாது கையில வச்சிருக்கிற அந்த குச்சியை தூக்கி போட சொல்றாரு. அந்த குச்சியை தூக்கி போட்ட உடனேயே அந்த சாது இறைநிலை அடைஞ்சிருவார், முக்தி அடைஞ்சிருவார் அப்படின்னு சொல்றாருங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டுட்டு குமார் மலை விட்டு கீழே இறங்கி வராங்க. அவனுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்கலனாலும் அட்லீஸ்ட் இவங்க ரெண்டு பேருக்குமான தீர்வுகளாவது கிடைச்சிருக்கே அப்படிங்கிற ஒரு நிம்மதியோட குமார் மலை விட்டு இறங்கி வரான். முதல்ல சாதுவை சந்திக்கிறாங்க காட்டுக்குள்ள. குமார் சாது கிட்ட சொல்றான், கையில வச்சிருக்கிற குச்சியை முதல்ல தூக்கி போடுங்க, நீங்க முக்தி அடைஞ்சிருவீங்க அப்படின்னு அந்த மகான் சொன்னார் அப்படின்னு குமார் சொல்றாங்க. அந்த சாது என்ன தெரியுமா பண்றாரு, அந்த குச்சியை கையில இப்படி வச்சுக்கிட்டு அப்படியே சுத்துறாரு. நிறைய வைரக்கற்கள் வருதுங்க. அந்த வைரக்கற்கள் எல்லாத்தையுமே குமார் கையில கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் இந்த குச்சியும் நீ வச்சுக்கோன்னு குமார் கிட்ட கொடுக்குறாரு. நான் இந்த குச்சியை யாருக்கிட்டும் ஏன் கொடுக்கல தெரியுமா, இது கெட்டவங்க கிட்ட போயிருச்சு அப்படின்னா இதை தவறா பயன்படுத்திடுவாங்க. யாராவது ஒரு நல்லவங்க கிட்ட தான் இந்த குச்சியை கொடுக்கணும்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். நீ ரொம்ப நல்லவங்கிறத நான் உணர்வுபூர்வமா புரிஞ்சுக்கிட்டேன். அதனால இந்த குச்சி இனிமேல் நீ வச்சுக்கோ, உனக்கு வேணுங்கிறத நீ கேட்டுக்கோ, நல்ல விஷயங்கள் பண்ணு இந்த குச்சியை வச்சுட்டு அப்படின்னு அந்த சாது சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த சாது இறைநிலை அடையிறாருங்க. குமார் அதுக்கப்புறம் அந்த லாட்ஜ் ஓனரை சந்திக்கிறான். அந்த பெண் கிட்ட சொல்றான், உங்க மகளுக்கு நீங்க கல்யாணம் பண்ணி வச்சவுடன் உங்க மகள் பேச ஆரம்பிச்சிருவாங்க, அந்த மகான் இதை உங்ககிட்ட சொல்ல சொன்னார் அப்படின்னு குமார் சொல்றாங்க. அந்த லாட்ஜ் ஓனரும் கொஞ்சம் யோசிச்சு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் குமார் கிட்ட ரிக்வஸ்டா ஒரு விஷயத்த கேக்குறாங்க.
உன்னை விட ஒரு நல்ல மருமகன் எனக்கு கிடைப்பானான்னு தெரியல, நீ என் மகளை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கறாங்க. அதுக்கப்புறம் குமாருக்கு அவங்க மகளை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. கல்யாணமான உடனேயே அந்த லாட்ஜ் ஓனருடைய மகள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் குமாருடைய வாழ்க்கையில இருந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கிடுச்சுங்க. பேர், புகழ், பணம் எல்லாம் குமாருக்கு வந்துடுச்சுங்க. ஆனா குமார் ஒரு விஷயத்த மறக்கவே கிடையாதுங்க. அந்த மகான் கிட்ட போய் சுயநலம் இல்லாமல் தன்னுடைய கஷ்டத்தை பத்தி பேசாம மற்றவர்களுடைய கஷ்டத்தை சொல்லி அதற்கான தீர்வுகளை குமார் பெற்றுக்கொண்டனாலதான் இன்னைக்கு குமார் உயர்ந்த நிலை அடைஞ்சிருக்கான் அப்படிங்கிறத அவன் புரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு கிடைத்த இந்த நல்ல வாழ்க்கையை வச்சுட்டு தன்னை விட கஷ்டப்படுறவங்களுக்கு குமார் நிறைய உதவி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. சுயநலம் இல்லாமல் மற்றவர்களுடைய நன்மைக்காக நம்ம வாழ்க்கையை வாழும்போது நம்ம வாழ்க்கையில அந்த இறைவன் பல அற்புதங்களை நிகழ்த்துவார் அப்படிங்கிறதுக்கு இப்ப நான் சொன்ன கதை உதாரணங்க. உங்க வாழ்க்கைய இறைவன் கிட்ட அர்ப்பணிச்சிடுங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் இறைவன் நேர்த்தியா உங்களை வழி நடத்துவார்ங்கிற நம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க. அதே மாதிரி உங்களை சுற்றி உள்ள மனிதர்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களால ஆன உதவிகள் பண்ண ஆரம்பிங்க. இந்த மாதிரி சுயநலம் இல்லாமல் நீங்க மற்றவர்களுடைய நன்மைக்காக உங்க வாழ்க்கையை வாழும்போது உங்க வாழ்க்கையை அந்த பிரபஞ்ச பேராற்றல் நேர்த்தியா வழி நடத்துங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இடையூறுகள் எல்லாம் நீங்கி நீங்க வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடைய முடியும். அன்று கஷ்டங்களை நோக்கி சென்ற உன் வாழ்க்கை பாதை இன்று கஷ்டங்கள் விலகும் பாதையாக மாறிவிட்டது. இனி எல்லாமே வெற்றிதான் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.